நீங்கா நிலைமை, எல்லாவற்றையும் நீங்காத நிலைமை, வியாபகத்தன்மை. ஊங்கும் உளையால், ஊங்கும் உளையால்னா அப்போ என்கிட்ட இல்லாமலும் இருக்கிறாயா என்று கேட்கிறார். ஏன்னா அறியாம இருக்கிறதுனால. அதுக்கு நீ ஒரு பதில் சொல்லுவ, அதுக்கு காரணம் மலத்தினாலே தான்ப்பா அப்படின்னு நீ சொன்னீன்னா அதை கேஸ் இன் கேஸ் அறிவின்மை மலம் பிரிவு இன்மை எனின், எனக்கு அறியாம ஏற்பட்டது காரணம் ஆணவ மலம் அப்படின்னு நீ சொன்னீன்னா அடுத்த கேள்வி கேட்கிறார் அதுல இப்போ. அதனால நீ ஆணவ மலம் சொன்னா கூட முடிஞ்சிடாது இப்போ இல்லையா? அடுத்த கேள்வி வருது இப்போ. அறிவின்மை மலமும் பிரிவின்மையே எனின் ஓராளினை உணர்த்தும் விராய் நின்றின ஏல். அப்போ ஆணவ மலம் என்பதும் இருக்கு என்று சொல்லுகிறாய், அதிலிருந்து நான் பிரியாதவனாக இருக்கின்றேன் என்று சொல்லுகிறாய். ஒராளினைன்னா அப்ப நீ அந்த நேரத்துல மட்டும் என்கிட்ட இருந்து விலகி நின்னாயா? ஏன்னா உனக்குள்ள இருக்கிற எனக்கு அறியாம ஏற்பட்டிருக்கு, உன்னுடைய தன்மை என்கிட்ட ஏற்படல, என்கிட்ட என்னதான் ஏற்பட்டிருக்கு? ஆணவமோட தன்மை தான் ஏற்பட்டிருக்கு. அப்போ உன் சார்பா நான் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கேன், இருக்கு, உன்னுடைய தன்மை எனக்கு ஏற்படலைன்னு தெரிஞ்சிருக்கு. ஒரு ஆளினைன்னா ஒரு பக்கமும் ஒதுங்கி இருக்கிறதுன்னு அர்த்தம். நீ ஒரு பக்கம் ஒதுங்கி இருந்தியா, அதனாலதான் ஆணவ மலையை மட்டும் என் மேல வியாபகமா இருக்கான்னு கேள்வி கேட்கிறார். இப்ப இதுல இருந்து என்ன குறை ஏற்படும்? இந்த கேள்விக்கு பதில் வந்துச்சுன்னா இந்த கேள்வினால சாமிக்கு என்ன குறைபாடு ஏற்படும்?
மலத்தன்மை அவர் மேல எங்கும் இல்ல.
இல்ல, எங்க உள்ள வியாபகத்துக்கு குறைய வரும். ஒரு ஆளினை ஒரு பக்கம் ஒதுங்கி இருந்தாரா என்ன ஆயிடும்பா?
இன்னொரு பக்கம் அவரோட வியாபகம் இல்லாத மாதிரி ஆயிடும்.
வியாபகத்தன்மை குறைஞ்சு போயிடும். அதனால அந்த கேள்வியில அந்த கேள்விக்குள்ள என்ன இருக்குப்பா? என்னோட வியாபகம் குறையும் அப்படிங்கிறார். ஒரு ஆளினை உணர்த்தும் விராய் நின்றினையேல் திப்பியம் அந்தோ. இதுவா தெய்வத்தன்மை? திப்பியம் அப்படின்னா திவ்யம் என்ற திவ்யமா இருக்கு காஃபிங்கிறால, காஃபி திவ்யமா இருக்கும்டா அங்கிற. திவ்யம்னா உயர்ந்த தெய்வத்தன்மைன்னு அர்த்தம். அதான் தமிழ்ல திப்பியம்னு சொல்லப்பட்டிருக்கு. திவ்ய தேசம்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா? திவ்யம்னா உயர்ந்த தெய்வீகத்தன்மை வாய்ந்த. வராயனா பரவி நிற்கிறது, விரவி இருத்தல்.
திவ்யம் தான் பவ்யமாயிடுச்சு, பவ்யமா இருக்கு.
ஒரு ஆளினை உணர்த்தும் விராயினா ஒரு பக்கமா ஒதுங்கி நின்றாயா, நின்றனையேல் திப்பியம் வந்தோ, இதா தெய்வத்தன்மை. உனக்கு தெய்வத்தன்மை இல்லாமல் போய்விடுமே, ஏன் நீ ஒரு பக்கம் குறைந்துட்டாயின்னு அர்த்தமாயிடுது இல்லையா? பொய்ப்பகை ஆகாய். பொய்ப்பகை ஆகாய்னா பொய்யாகிய மலத்திற்கு நீ பகையாகாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாவற்றையும் கலந்து எல்லாவற்றையும் நீ வியாபகமாக தான் இருக்கிறேன்னு சொன்னா மலமும் நீ ஒன்னாயிடுவ, அப்போ அதுக்கு நீ பகை இல்லைன்னு ஆயிடும். ஆனா மலமும் சாமியும் என்னதான் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுக்கு ஒரு இடத்துல தான் இருக்கு, ஏகான்மவாதம் போல ஆகிவிடும். அதுவும் சொல்லுகிற பொய்ப்பகை ஆகாய்.
சுத்தன் அமலன் சோதி நாயகன் முத்தன் பரம்பரன் என்னும் பெயர் முடியா வேறு நின்று உணர்த்தின். வேறு நின்று உணர்த்துவேன் இல்லை, நான் மலத்திலிருந்து வேறாக நின்று உனக்கு உணர்த்துவேன். ஏன்னா வேறாய் நின்றாயின்னு சாமிக்கு பேர் வைக்கிறோம்ல, சாமி ஒன்றாய் உடனாய் வேறாய் இருக்கிறாருன்னு. இப்ப வேறாய் இருந்து உணர்த்துவேன்னு நீ சொல்லுவாயானால் மலத்திலிருந்து உனக்கு என்ன முடியும்? சுத்தன் அமலன் சோதி நாயகன் முத்தன் பரம்பரம் எனும் பெயர் முடியா. அந்த பெயர்லாம் வந்து உனக்கு வந்து பொருந்தாம போய்விடும். சுத்தன் என்றாலே அகண்ட வியாபகம் உடையவன் அர்த்தம். எல்லாவற்றையும் உள்ளடக்கியதுதான் வியாபகம். அவ வியாபக பொருளா இருக்கக்கூடிய ஒரு பொருள் உள்ளுக்குள்ளே தனக்குள்ள இருக்கக்கூடிய பொருள் இருந்து வேறாய் நின்றதுன்னா என்ன குறைஞ்சு போயிடும்? வியாபகம் குறையும். வியாபகம் குறைஞ்சிடுச்சுன்னா இந்த பேரெல்லாம் சாமிக்கு வராது. சுத்தன் அமலன் சோதி நாயகன் முத்தன் பரம்பரன் எனும் பெயர் முடியா பேர் நின்று உணர்த்தின் இல்லையா? அப்ப வியாபகம் என்றாய் பேரும் என்றாம் எமக்கு எம்பெருமை. உனக்கு வியாபகம் இல்லை, நீ வியாபகம் இல்லாத பொருளாய் போய்விட்டதுனால எனக்கு உன்னால் பயன் இல்லாமல் போய்விடும். ஆமாம் தானே? சாமி சாமியா இல்லைன்னா நமக்கு என்ன பயன் இருக்கு அதுல? அதான் சொல்லுகிறார். எப்படி கேள்வி கேட்கிறார் பாருங்க இவரு இல்லையா? அப்போ இது நீ சொல்ற கருத்தின்படி எங்க அப்பர் சாமி ஒரு பாட்டு பாடி வச்சிருக்கிறாங்க, நின்ற திருத்தாண்டகம்னு அதுக்கு பேரு. அது தொடக்கமே என்னது? இருநிலனாய் தீயாகிங்கிற தேவாரம். அந்த தேவாரத்தை உள்ள கருத்துப்படி அப்பர் சாமிக்கு சொல்லக்கூடிய கருத்துப்படி உன்னுடைய குணநலன்கள் பொருந்தாமல் போய்விடும்ங்கிறார். இருநிலம் தீநீர் இயமானன் கால் எனும் பெருநிலை தாண்டவம் பெருமார்க்கு இல் ஆதலின். அப்ப வியாபகம் குறைஞ்சு போயிட்டதுனால என்ன ஆயிடும்? இருநிலம் தீநீர் என்று சொல்ல தொடங்கக்கூடிய தாண்டகத்தில் சொல்லப்பட்ட கருத்து பெருமாட்டிலிருந்து நீங்கி போய்விடுகிறது என்பதாக சொல்லுகிறார். அதனால இப்ப நம்ம என்ன பண்ணணும்? இப்போ இந்த தாண்டகத்தை பார்க்க வேண்டும். இருநிலநாய் தீயாய்ங்கிற தாண்டகத்தை பார்த்தா தான் நமக்கு அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு நமக்கு தெரியும் இல்லையா? அந்த புத்தகத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறாம் திருமுறை 94வது பதிகம், இருநிலநாய் தீயாயி என்ற பதிகம், 96ஆம் பதிகம். இருநிலனாய் தீயாகி நீரும் ஆகி இயமான நாயரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாயி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாயின்றாயினாலையாகி நிமிர் புன்சடை அடிகள் நின்றவாறே என்று பாடுகிறார். இருநிலன் என்பது உலகத்தை குறிக்கிறது. தீ, நீர், இயமானம் இது எல்லாமே பஞ்சபூதங்களோடு கூடிய ஏமானன் என்பது அட்டமூர்த்தத்தை குறிக்கிறது. ஏமானன்னா ஆன்மா. ஆன்மாவாக சுவாமி ஆனார்னா என்ன அர்த்தம்?
ஆன்மா அவரே ஆன்மான்னு அர்த்தமா? ஆன்மாவுக்கு உயிருக்கு உயிரா இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆன்மாவுக்கு அறிவிச்சை செயலை தூண்டுற வரைக்கும் ஆன்மா ஆன்மாவா இருக்கா, உயிர் உயிரா இருக்கா? அறிவிச்சை செயலை தூண்டுவது யாரு? சுவாமி. அப்போ தூண்டிக்கொண்டே கூடவே இருக்கிறதுனால தான் உயிர் உயிரா இருக்கு. இல்லைன்னா அது என்னது? அதுவும் சடபத்தன்மையோட தான் இருக்கும். அதனால அவர் ஆன்மாவுக்கு ஆன்மாவாக, அந்தராத்மாவாக, உயிருக்கு உயிராக இருக்கிறார். அதைத்தான் உடனாய் இருத்தல்னு சொல்கிறோம். அதைத்தான் இங்க சொல்கிறார் அப்பர் சுவாமி. ஏமானனாய் எரியும் காற்றுமாகி, நெருப்பாக இருக்கார், காத்தாக இருக்கார். அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி, திங்கள் ஞாயிறு இதெல்லாம் முச்சுடர், இது எல்லாமே நமக்கு சூரிய சந்திர அக்னி என்று சொல்கின்றோம். ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி, இவரே சொல்றார் பாருங்க, ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் நர். நல்லது நீதான், கெட்டது நீதான் இல்லையா? நன்றே செய்வாய் பிழை செய்வாய்னு சாமி மேலே வச்சார் மணிவாசக பெருமான். நமக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பா போச்சு அது இல்லையா? எதா செஞ்சுட்டா எதை செஞ்சாலும் என்ன பண்ணிடலாம், இந்த திருவாசகத்தை ஒரு தடவை பாட்டே வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா? நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே அப்படின்னு போயிட வேண்டியதுதான். அது இருவடைய ஒப்பாளர்களுக்கு சொல்லப்பட்டது, நமக்கு இல்லை, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது கிடையாது. ஜீவன்முத்தருடைய நிலை அது. நன்றே செய்வாய் பிழை குற்றம் நீ குணங்கள் நீ கூடலாளவாயிலாயினர் ஞானசம்பந்த பெருமானார். அதனால ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணுமானும் பிறருவும் தம்முருவும் தாமேயாகி பெண்ணானார் ஆணானார்னார். இது நமக்கு சிவஞான போதத்திலே தொடக்கப்பாட்டிலே பார்க்கிறோம். அவன் அவள் அது எனும் மூவினைமையின் உலகம் தோற்றியே திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அன்பன் ஆமா அந்த மாதி என்மனார் புலவர்னார். உள்ளபடியே ஆன்மாவில ஆண் பெண் பேதம் இருக்கா?
இல்ல.
இல்லை. ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் பிறக்க வாய்ப்பு இருக்கிறது, நல்லாவே இருக்கிறது. அதனால அது ஆண் பெண்ணுங்கிறது உடலுக்கு தான் பேதம். அப்ப அந்த உடலாக ஆவது யாரு? சுவாமி. இந்த உடம்பாக சுவாமி எப்படி ஆகிறார்?
பேராக கொண்டு
இந்த உடம்பாக சுவாமி எப்படி இருக்கிறார்?
அது
மாயைக்குள்ள திருவருளை செலுத்துறதுனாலதான் உடம்பு உண்டாகிறது.
திருவருள்ல
36 தத்துவங்கிறது என்னதுதான்? 36 தத்துவத்தையும் ஒரு வகையா நீங்க பாத்தீங்கன்னா மலம், இன்னொரு வகையா பார்த்தா என்னது? சாமி இல்லையா? 36 தத்துவத்துல ரெண்டுமே என்ன இருக்கு? திருவருள் இருக்கு, மாயையும் இருக்குது. கழிக்க வேண்டியதாக பார்த்தா மாயை, சேர்க்க வேண்டியதாக பார்த்தா திருவருள். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை நான் இருந்து ஓம்புகின்றேனேன்னு பாடுகிறார். அதனால உடம்ப எந்த பொருளாக நாம் பார்க்கிறோமோ அதற்கேற்ப அது பயன் கொடுக்கும். அதனால பெருறவும் பெண்ணுமானும் பிறருவும் தம்முருவும் தாமே ஆகினார். பேர் உருவம்னா மற்றைய தேவர்கள், உலகத்தில் உள்ள உயிரினங்கள் எல்லாமே என்னதுதான்? சாமியுடைய தன்மையினால வந்ததுதான். தன்னுடைய உருவம் என்னதுதான்? அருள் தான். இப்போ அந்த கப்பு எப்படி உண்டாயிருக்கு?
மாயைக்குள்ள திருவருள் செலுத்தப்பட்டதுனால உண்டாயிருக்கு இல்லையா? அதே போல சாமி எப்படி இருக்கார்? அங்க மாயை இல்லை, ஆனா திருவருள் இருக்கு. இப்படி பார்த்தாலும் ரெண்டுக்குள்ள என்ன இருக்குப்பா? திருவருள் தான் இருக்கு. அப்புறம் ரெண்டுத்துலயும் சாமி இருக்கார். அதனால பிறருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகினார். காலம் நெருநலைன்னா நேற்றுன்னு அர்த்தம். நெருநலைங்கிறது நேற்று. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் உணர்ந்தின்றோ. வானே நிலனே அப்படின்னு பாடுறாரு இல்லையா? அதுல வானே நீ நென்னலைன்னார். இந்த நெருநலைங்கிறத நென்னலைன்னு ஆயிருக்கு. அங்க நேத்தி என்ன சொல்லியிருக்கா அந்த பொண்ணு? இன்னைக்கு தானே எல்லாரும் வந்து என்ன எழுப்புறீங்க, நாளைக்கு உங்களெல்லாம் நானே வந்து உங்க வீட்டெல்லாம் எழுப்புறேன் பாருங்கடி அப்படின்னு சொல்லியிருக்கா. திருவெம்பாவை நோன்பு நோக்கக்கூடிய பெண்கள்ல ஒருத்தி. இப்ப இன்னைக்கு தூங்கிட்டு தான் இருக்கா. அதனால இந்த பெண்கள்லாம் ஓடி வந்து வாசல் பாடுகிறார்கள், மானே நீ நென்னலை நாளை வந்து நானே எழுப்புவன் என்று சொன்ன என்றாலும் நானாவே போன திசை பகராய். இன்று இப்ப எந்த திசைக்கு போயிருக்கிற? அதனால போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறரே அறிவறியாய் அப்படின்னு அப்படிப்பட்ட பெருமானை பாடும் நேரம் இது என்று பாடுகிறார்கள். அதனால நெருநலைன்னா நேத்து. ஆமா, திருக்குறள்ல நெருநல் உள்ளார் இன்று இல்லாரா
உலகம் பிள்ளைகளும் பெருமை உடைத்து உலகு.
உலகு நெருநல் உள்ள ஒருவன் இன்றில்லை என்ன பெருமை உடைத்து உலகுன்னார். உலகத்துடைய நிலையாம பேசுகிறார். நேற்று இருந்தான்னு சொல்லுவேன், நேற்று பார்த்தனே சார் நல்லா இருந்தாரு சார் அப்படின்னா, நேற்று இருந்தவர் தான் இன்னைக்கு தான் இப்பதான் பஸ் ஏறி போச்சு மேல அப்படின்னு பழம் எல்லாம் பண்றதுப்பா. உலகம் என்பது அப்படித்தான் இருக்கு இல்லையா? அப்போ இப்பதான் சார் பஸ்ஸில் ஏறி போனாருன்னு பார்த்தோம். எத்தனை கட்சி பஸ் வர போல ஏறி போயிருந்தாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நெருநாள் புலன் ஒருவன் இன்றிலை எனும் உலகு. உலகம் அப்படிதான் நிலையாமையுடையதாக இருக்கிறது. நேற்று இருக்கிறவன் இன்னைக்கு இருக்க மாட்டான், இன்று இருப்பார் நாளை இல்லை. இன்றைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இருப்பான்னு தெரியாது. நேற்று இருந்தவன் இன்னைக்கு இருந்திருக்க மாட்டான். இப்படி மாறி மாறி போகக்கூடிய காலத்துக்கு உட்பட்ட உலகம். அப்ப காலம் என்பது யாரு தான் நமக்கு? சுவாமி தான். காலமும் ஒரு துணை காரணம் தானே. பார்த்துருக்கோம்ல சித்தியார்ல ஒரு பாட்டு. அப்போ நாளையாகி நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே என்று பார்க்கிறார். மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரவுமாய் மாணிக்க தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கு அப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழுஞ்சுடர் அடியே எழுஞ்சுடராய் எம்மடிகள் என்றவாறே என்று சொல்கிறார்.
எப்ப வருவீங்க?
ரெண்டாவது பாட்டு. மண் விண் மலை இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் இல்லையா? அப்புறம் சாமிக்கு இந்த மலை மட்டும் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி குளவரையாயும்பாரு. குளவரைன்னா கூட்டம் கூட்டமாக இருக்கக்கூடிய மலைகள். மலையை பார்த்தா யாருக்கும் ஒரு பிரம்மாண்டம் இருக்க தானே செய்யும். இவ்வளோ ஹைட் எப்படி சார் உண்டானது எத்தனை வருஷமா இருக்கு எண்ணி பார்ப்போம் எல்லாருமே. அதனால அந்த மலையை பார்க்குறப்பெல்லாம் அப்பர் சாமிக்கு சாமியோடைய அந்த பராக்கிரமம் புரியறதுனால எப்பொழுதும் மலையெல்லாம் பார்த்தாலே பாட்டில் அடிக்கடி மலை மலைன்னு சொல்லிட்டே கிடப்பார் அப்பர் சாமி. அதனால குளவரையும் பாரு பல இடங்கள்ல. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கந்தானே ஆக்கினார். கீழே உள்ள மினரல்ஸா இருக்கார், ரத்தனங்களாக இருக்கிறார் சுவாமி. மாணிக்கமாக யார் தான் இருக்காப்பா? சாமியத்தான் இருக்கிறார். கண்ணாகி கண்ணுக்கோர் மணி, இது கொஞ்சிருது. வைரமே என் கட்டியே என் ஜல்லம் இல்லையா தங்கம் இல்லையா பவுன் இல்லையான்னு பிள்ளையில கொஞ்சிருது இல்லையா? அது போல பிடிச்சவங்கள கொஞ்சிரும். நம்ம பிள்ளைங்கள தான் நமக்கு பிடிக்கும், கொஞ்சம் தக்கது அதுதான், அதனால கொஞ்சிரும் இல்லையா? ஏன்னா அது வரைக்கும் அது உண்மைத்தன்மை நம்மகிட்ட வெளிப்படுத்தலை இல்லையா? குழந்தைங்க என்ன அது என்னைக்கு நம்மளை பார்த்து ஆமா போ அப்படின்னு சொன்னது அன்னைக்கு அதோட கொஞ்சம் நின்று போயிடும் இல்லையா? அப்போ கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகினார். கண்ணாக இருக்கிற கண்ணுக்குள்ளே பார்வை தரக்கூடிய பியூப்பி, என்னது பியூப்பியா, பீப்புள் பாப்பான்னு சொல்லுவோம் தமிழ்ல, கிருஷ்ணமணியா?
கிருஷ்ணாமணி கருப்பா இருக்குல்ல.
சரி, அந்த கருவிழிக்குள்ள ஒரு வட்டம் இருக்கு பாருங்க, அந்த லென்ஸ். அது கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகினார். வேதங்களாக இருக்கிறார் அல்லது துறைகளாக இருக்கிறார், அவற்றினால ஏற்படக்கூடிய படிப்பினையாக இருக்கிறார்னு சொல்கிறார். பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கு அப்பாலோர் அண்டமாகி, பிரளயத்துக்கு பிறகு உண்டாகக்கூடியவனாக இருக்கிறார், உலகத்தை உண்டாக்கக்கூடியவனாக இருக்கிறார். எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகினார். எண்ணமாக இருக்கிறார், எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய எழுத்துக்களாக இருக்கிறார்னு அர்த்தம். என்னன்னா அந்த இடத்துல நியூமரோ அப்படின்னு அர்த்தம் இல்லை, நம்மளுடைய மனக்கிடக்கை அதை நம்ம எழுதி காட்டும் பொழுது என்னவா இருக்காரு, அந்த வரி வடிவங்களாக இருக்கிறார். வண்ணம் என்னதுக்கு பெயர். என்னாகி எண்ணுக்கு ஒரு எழுத்துமாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் என்றவாறே என்ற இந்த பெருமானே இருக்கிறார். இது ருத்ரத்துக்கு ஈக்குவல். இந்த தேவாரம் ருத்ரத்துல எல்லாமாகவும் துதிக்கப்படுவார் சாமி. ருத்ரம் சமகம் ரெண்டுத்துலையும் பார்த்தீங்கன்னா சாமி எல்லாவற்றுமாக இருக்கிறார்னு சொல்லுவார். நம்ம சோமா எத ருத்ரா எதனம் அது செஞ்சமே எஞ்சமே அப்படின்லாம் சொல்லுவார்கள். எல்லாமே அவர் தான். மிருத்யுஞ்சயமே எல்லாமே அவர் தான் சொல்வார்கள். அதே போல எல்லாமே இவர் தான். அங்கே திருடனாகவும் இருக்கிறார், திருடர்களுக்கு தலைவனாகவும் இருக்கிறார் எல்லாம் சாமியை ருத்ரத்தில் துதிப்பாங்க. அது போல எங்கேயும் குற்றமாகவும் இருக்கிறாய்ன்னு பாடுறாங்க இல்லையா? நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அவர் தான், எல்லாமே அவர் தான் பார்க்கக்கூடிய தன்மை. கல்லாகி கலராகி காணுமாகி காவிரியாய் காலாராய் கழியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி சாரி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலாவுக்கோர் சுழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறு என்ன. கல்லாகி கலர், கல் என்ப கல் நமக்கு தெரியும், கல்லாய் பேயாய் மனிதனாய் பார்க்குறோம். உலகத்தில் உள்ள கற்கர் கற்கர் கற்கற்கிறா சாமி இருக்கார்.
கலராய் சில இடங்கள்லாம் வரும். இந்த மகாபலிபுரத்துக்கு போனீங்கன்னா வெண்ணெய் உருண்டை, வெண்ணப்பாறையா கிருஷ்ணனுடைய வெண்ணெய் உருண்டைன்னு ஒன்று வச்சிருக்க ஒரு பாறை. இந்த கல்லை வந்து பிரிட்டிஷ்காரன் 5-6 யானையை கட்டி இழுத்து பார்த்தானா, அப்போ கூட நவுத்த முடியலங்கிறாங்க. அதை ஒரு ஒரு அளவு கூட ஒரு அசைவு கூட பண்ணவில்லை அது. ஆனால் அது எப்படி அந்த இடத்துல நிற்கிறது போல நிற்கிறது என்று நம்மளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பெரிய பெரிய இப்போ நம்ம கோலக்குடி போனோம் இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பாறைகள்லாம் எடுத்து எடுத்து நிறுத்தி வச்சது மாதிரி மனிதனால் செய்யப்பட்டது போல தெரிகிறது.
ஆமா.
ஆனால் அதெல்லாம் எப்படி நிற்கிறது தெரியாது நமக்கு. அதெல்லாம் திருவருள் தான். மனிதனை பிரமிப்புக்குள் திருவருளுடைய பெருமை உணர்த்துவதற்காக சாமி அப்படிப்பட்ட காட்சிகளெல்லாம் எடுத்து காட்டியிருக்கிறார். இல்லை கல்லாகி காலராகி, கலர் மண், கலர்னா உப்பு மண்ணுன்னு அர்த்தம். காணுமாகி, கான்னா காடு, காவிரியாய் காலாராயினர், பேராறாகவும் வருகிறார். கால்னா கடைசியில வயலுக்குள்ள நுழையும் பொழுது காவேரி எங்கிருந்து வருது? குடகு மலையிலிருந்து உண்டாகி வருகிறது. அது கலைக்காவேரியில பெருசாகிறது. அப்புறம் கிருஷ்ணராஜ சாகரத்துல பெரிய ஆறாகிறது. அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள நுழையும் பொழுது மேட்டூர் டேமு கிட்ட, பவானி கிட்ட, பவானியில என்ன நதி கலக்குது?
பவானியும்
பவானி தான் கலக்குது. பவானி கலந்து காவேரியா வருகிறது. அதெல்லாம் ட்ரிபியூட்ரிஸ். அப்போ பேராறா வரக்கூடியது டெல்டாக்குள்ள நுழையும் பொழுது டிஸ்ட்ரிபியூட்டரியா பிரிந்து கொண்டே இருக்கிறது.
திருச்சி வந்து பெருசாயிடுச்சு.
திருச்சி வரைக்கும் பெருசு, முக்கொம்பு வரைக்கும் பெருசா இருக்கு. அதுக்கப்புறம் பிரிச்சு விட்டுறாங்க, முக்கொம்புல பிரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் கல்லணையில பிரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் தனித்தனி ஆறுகளாக காவிரி என்ன ஆகுது, பிரிந்து பிரிந்து சோழநாடு முழுக்க பாய்கிறது. அந்த காவிரி அகண்டு வந்தது தான் நம்ம எங்க வீட்டு ஓரத்துல ஒரு வயல்ல உள்ள நுழையும் போது சிறிய உள்ள பெரிய வாய்க்கால் வழியாக அந்த காவிரி தண்ணி தான் வயல்ல வந்து நுழையுது இல்லையா? அந்த காவேரியா யாரு பெருசா இருக்கிறாரோ அவர் தான் யாரா இருக்காரு, இந்த வாய்க்காலாகவும் இருக்கிறார் என்று சொல்கிறார் அப்பர் சுவாமி. நமக்கு இந்த சிந்தனை உண்டா? எண்ணி பாருங்க. காவேரி நதியா அப்ப சாமி இருக்காருன்னு என்னைக்காவது எண்ணி பார்த்தோமா? வாய்க்காலா சாமி இருக்காரு என்னைக்காவது எண்ணி பார்த்தோமா? இல்லையா? எல்லாவற்றையும் சாமியை பார்க்கறாங்க அதுல. அப்போ காவிரியாய் காலாராய், கால் அப்படின்னா வாய்க்கால்னு பேர். கழியுமாகி, கழினா நிலத்துக்கு கடலுடைய ஓரம், நெய்தல் நிலம், இடைக்கழி நாடு. இதுல இது ஒரு இடைக்கழி, அங்க ஒரு இடைக்கழி இருக்க, முருகப்பெருமான் இருக்காரு, அது திரு இடைக்கழி. திருடகழி திருடகழின்னு சொல்லுவாங்க, அது திரு இடைக்கழி முருகப்பெருமான் இருக்கிறதுனால. இது சும்மா இடைக்கழி, அதனால இடைக்கழி நாடுன்னு வச்சாச்சு. இடைக்கழினால மருத நிலத்துக்கும் நெய்தல் நிலத்துக்கும் இடையில உள்ள பகுதின்னு அர்த்தம். மருதமும் நெய்தலும் அருகருகே இருந்ததுன்னா இடையில இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு ரெண்டுத்தையும் சம்மந்தப்படுத்தக்கூடிய இடத்துக்கு பேர் இடைக்கழின்னு பேர். இடையில உள்ள கழி, அது உண்மையான கழி வேற தான் தள்ளி இருக்கும். அது இன்னும் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சின்ன கழி பகுதி. புல்லாகி புதலாகி, புதல் என்பது புதரை குறிக்கிறது. புதர். பூடுமாகின பூண்டு, புல் பூண்டாக அவராக இருக்கார், எல்லா உயிரினங்களாகவும் இருக்காருன்னு காட்டுறார். புறமாகி புறமூன்று கெடுத்தானாகினார். வந்துங்க, திரிபுரமாகவும் யார் தான் இருக்காரு? அவரே தான் இருக்கார். திரிபுரத்தை சம்ஹரித்ததும் யாரு தான்? அவரே தான்.
அதனாலதான் இந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டு நிமித்த காரண பரிணாமவாதிகள் வாதிடுகிறார்கள், எல்லாமே சாமி தான். இதெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு பார்த்தீங்களா இந்த பாயிண்ட்ஸ்லாம். அப்போ மலம் என்று ஒன்று இல்லை அப்படிங்கிறது அவன் கருத்து, எல்லாமே சாமி தாங்கிறதுனால. புல்லாகி புதலாகி புறமாகி புறமூன்று கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி, சொல்லாக இருக்கார் வாயிலிருந்து வரக்கூடிய சொல். அப்படின்னா என்ன அர்த்தம்? சொல்லாகினா என்ன அர்த்தம்? எத்தனை தடவை கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க அதெல்லாம். வாக்காக இருக்கிறாரு அர்த்தம் இல்லையா? சொல்லுக்கோர் பொருளுமாகினா சொல்லும் பொருளுமாய் நின்றாய போற்றினே அப்புறம் சாமி துதிக்கிறார். சொல், இந்த கப் என்பது கப் அப்படின்னு நம்ம சொல்லுகின்றோம். கப்புங்கிறது ஒரு சொல், அது எதை குறிக்கும்? கப்புனால இதை குறிக்குது இல்லையா, அதுதான் அதோடைய பொருள். விளக்கம் பார்த்தீங்களா? சொல்லாகி சொல்லும் பொருளுமாகி சுலாவாகி சுலாவுக்கோர் சுழலாகி, சுலாவுதல்னா வீசுதல்னு அர்த்தம். காத்து சுலாவி சுலாவி அடிக்கிறது தான் சுலாவுன்னு பேர். ஞானசம்பந்தர் இதில் பாடுவார், கிடங்கும் மதிலும் சுலாவி எங்கும் கெழுமனைகள் தோறும் மறையின் ஒளி தொடங்கும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழில்மின்களேன்னு பாடுறார் சாமி ஞானசம்பந்தர். சுலாவுதெல்லாம் சுத்தி இருத்தல்னு அர்த்தம். சுலாவாகி சுலாவுக்கு ஒரு சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகின்னார். எல்லாமே சொல்லியாச்சு. திங்கிற சோறா யார் இருக்கா? சாமி தான் இருக்கார் இல்லையா? நெல்லாகி நெல் விளையக்கூடிய நிலனா இருக்கார், நிலத்துல நெல் விளையறதுக்குரிய நீராக இருக்கிறார். நெல்லாகி நிலனாகி நீருமாகினர். நெடுஞ்சுடராய் நிமிர்ந்து அடிகள் நின்றவாறே என்று பெருமானே இருக்கிறார். இதுலலாம் சாமியோட தன்மை காட்டப்படுகிறது. காற்றாகி கார்முகலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கங்குல். அடாடா என்னென்ன கனவு நனவுலாம் சொல்ல நம்முடைய அவஸ்தைகளெல்லாம் சொல்லிட்டார் பாருங்க சாமி இல்லையா? நம்ம அனுபவிக்கக்கூடிய அவஸ்தைகள் கூட இதுல வந்துருச்சு. கனவாகி நனவாகி கங்குலாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள்களிருமாகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாய் நீற்றான நீரேற்ற மேனியாகி நீள்விசுமாய் நீள்விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏறுந்த செல்வனாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் என்றவாறே. காற்றாகி சரி பஞ்சபூதங்களா அவர் தான் இருக்கு.
இந்த இதை பூர்வம் பண்ணியிருக்காரு. மூணு பாட்டுமே
இந்த பாட்டை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, நீ வேறாக நின்று மலத்திலிருந்து உன்னை வேறுபடுத்தன்னு சொன்னீங்கன்னா உன்னுடைய வியாபகம் குறைகிறதே, அப்ப இந்த தேவாரத்துக்கு உனக்கு பொருத்தம் இல்லையேன்னு தான் கேள்வி. இந்த தேவாரத்தை சொல்றது அருணந்தி சிவாச்சாரியார். இவர் கேட்ட கேள்விக்கு பதிலாக அவர் சொல்றதான் வாழ்காந்தனரும் அந்த அப்பண்ணி அம்மை நீ தேவாரம்.
குருநாதர் கேட்கிறார் இந்த பாட்டை கேட்கிறார்.
சரிதானே? பாட்டுக்கு போவோமா?
வினாவிடையே ரெண்டுமே சேர்த்து அவரே
ஆனா அவர் தான் எல்லாமே செய்யறது, இவர் தான் அருணந்தி சிவாச்சாரியார் தான், குருநாதன்.
சொன்னது அவர்.
ஆமா ஆமா, அதை வேறி பார்த்துக்கோ, அதில் இருக்க எல்லாமே படிச்சுக்கோ அப்படின்னு சொல்றது. ஏன்னா அருணந்தி சிவாச்சாரியர் சகலாகம பண்டிதர் இல்லையா, அவருக்கு போய் உட்காந்து ஆனா அவனா சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட சரவணா ஃபோன் பண்ணி என்கிட்ட டவுட் கேட்குறாரு, இது எங்கே ஐயா இருக்குன்னு கேட்டாருன்னா, சரவணா சித்தியாரில் எத்தனாவது பாட்டில் இருக்கும் பாருங்க சரவணன் தானே சொல்லுவோம். நம்மகிட்டே அப்படி இருக்கும் பொழுது அந்த பரமாச்சாரிய மூர்த்திகள்லாம் அப்படி தான் காட்டியிருப்பாங்க. இது என்ன ஒரு கருணைன்னா, நம்மளை தேவாரம் படிக்க வைக்கணும்னு அவங்க புரியப்படுறாங்க. அதான். ஆனால் நம்ம படிக்க மாட்டோங்கிறத நம்மளுடைய பெருமை இல்லையா? அதோட தவ குறைவுன்னு சொல்லிடுறது. எதுக்கெல்லாம் தவ குறைவு நல்லா எளிமையாக சொல்லிடுவாளா. தினமும் ஒரு பதிகத்தை படிக்கிறதை நம்ம ஒரு இதாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பதிகத்தையாவது படிக்கணும்னு வைத்துக்கொள்ள வேண்டும். பொருளறிந்து தினமும் ஒரு பதிகம் படிக்க சொல்லி உடனே கட்டாய கர்மூல காலம் முன்றாய் கணவாய் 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 அப்படி இப்படின்னு படிச்சுட்டு மூடி வச்சுட்டு போயிடுறது இல்லை.
பொருள் இருந்து பதிவு.
பொருளறிந்து பொறுமையாக படிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு பாடலாவது அதில் மனப்பாடம் ஆயிடணும் இல்லையா? கார்முகில் அப்படின்னார். கார்முகில் அப்படின்னா மேகம். கார்குன்ற மழையாய் பொழிவானேன்னார் சுந்தரமூர்த்தி சாமி. மழையா யாரு பொழியிறா? சாமி தான் பேச பொழிகிறார். காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய், கீழே பார்த்ததுதான். கனவாகி நனவாகி கங்குலாகி, கனவு நனவுலாம் உயிர் படக்கூடிய அவத்தை ஆணவமலம் திரோதானத்தை ஏற்படுத்தி சாமி செய்யக்கூடிய விஷயங்கள். கூற்றாகி யமனாவும் ஆறார், கூற்றுதைத்த கொள்களிலுமாகி. நிறைய யமனாவும் அவர் தான் வராரு, யமனை உதச்சவராகவும் அவர் தான். இடநெறி தேவும் தானே, எரிவளர் பவனம் தானே, உணவு கொள் பவனம் தானே
அவரே தான்.
அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? உணர்வு கொள் பவனம் தானே, எல்லாமே யாரு தான்? சாமி தான் பார்க்கிறோம். கூற்றுதைத்த கொள்களிரு தாமாகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாயினர். கடலா இருக்கார், கடலுக்குரிய தேவனாகிய வருண தேவனாக இருக்கிறார். நீற்றானாய் நீரேற்ற மேனியாகி, இது திருநீர் பூசிக்கொண்ட கோலம். நீள் விசும்பாய் நீள் விசும்பின் உச்சியாகினார். வானத்திற்கு ஒரு உச்சி சொல்கிறார் அப்பர் சாமி. அது என்ன நமக்கு புரிய மாட்டேது இல்லையா? வானத்துக்கு உச்சி எங்க இருக்கு தெரியாது. ஆனா அப்பர் சாமி சொல்றாங்க அதை. நீள் விசும்பாய் நீள் விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏறு ஊர்ந்த செல்வனாகி. ஏற்றானா ரிஷபத்தை குடியில உடையவன், அதிலே ஏறி வருகின்றவன். எழுஞ்சுடராய் எம்மடிகள் என்றவாறே தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி. பின்னாடி அதுல பரபக்கத்துல பார்ப்போம். பௌத்தன் சொல்லுவான் திசைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுங்கிறான் பௌத்தன். திசை ஒண்ணு கிடையாது பான்ட்டான். எப்படி சார்? ஏன்னா இப்போ ஐயா இவங்களை வச்சுப்போம். இப்போ கேமரா எனக்கு முன்னாடி இருக்கு. இப்போ நான் கிழக்கு பார்த்து உட்காந்துருக்கேன். இப்போ கேமரா எங்கே இருக்குன்னா எனக்கு கிழக்கு இருக்கும்ப, நான் எங்கே இருக்கேன்னா கேமராவுக்கு மேற்க இருக்கேன்ப இல்லையா? கேமராவுக்கு கிழக்க யார் இருக்கான்னா லட்சுமி அம்மா உட்காந்துருக்காங்க, பாஸ்கரையா உட்காந்துருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா? தீபனுக்கு மேற்க யார் இருக்கான்னா பெரிய பெரிய டோர் இருக்கு இப்படிதான் சொல்லுவோம். அதனால இவருக்கு அந்தாண்ட அவருக்கு இந்த ஆண்டான் தான் இருக்கே தவிர்த்து உள்ளபடியே கிழக்கு மேற்கொண்டு கிடையாதுன்ட்டான் அவன். இதெல்லாம் எப்படி அவளுக்கு தோற்றுகிறதுல நமக்கு கூட தெரியவில்லை இல்லையா? இப்படிலாம் அவளை யோசிக்க சொல்லி யாரா கேட்கறாள், கவுண்டப்படி கேட்கறது மாதிரி தான் கேள்வி கேட்கறான் இல்லையா? எனக்கு உடம்பு முழுக்க ஊழல்ல அம்மாவா, அது மாதிரி யோசி கேள்வி கேட்கறான் அவன். அது நம்ம பரப்பக்கத்தில் பார்ப்போம். இப்போ திசையாகி திசைக்கோர் தெய்வமாகி, திசைக்கு ஒரு தெய்வம் இல்லையா? 8 திசைக்கு வந்து 8 தெய்வம் இருக்கு, 10 திசை சொல்கிறார்கள். மேலே கீழேன்னு தெய்வம் இருக்கு. மேலே பிரம்ம, கீழே கீழே யாரு திசைக்கு காவலன்? கீழ் திசைக்கு யாரு காவலன்? கீழ் திசைனா கிழக்க இல்ல, கீழே மேலே பிரம்மன் கீழே திருமாலா? ஏன்னா 2 ஜோடி தாரு.
இல்ல 7 பாதாள சாமி தானே.
கீழே வந்து ஆதிசேஷன், கீழே ஆதிசேஷன் தானே இருக்கார். ஆதார சக்தி யார்? அவர் தானே. அதனால திசையாகி திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சாருமாகினர். அப்பாவா இருக்கார், அம்மாவா இருக்கார், அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய வாழ்வாக இருக்கிறார். தாரகையின் ஞாயிறும் தன் மதியுமாகினர். தாரகைனா நட்சத்திரம், ஞாயிறு நிலா எல்லாமுமாகிறார். காயாகி பழமாகி பழத்தில் என்ற ரதங்கள் நுகர்வானும் தானேயாகினர். காயா இருக்கார், பழமா இருக்கார், பழத்துல உள்ள டேஸ்டா இருக்கார். அந்த டேஸ்ட்டை உண்ணக்கூடியது யார் தான்ப்பா? அவரு தான். நாம இங்கே போ, அது கூட போ.
நமக்குள்ள அவர் இருந்து அவரு
இதை எடுத்துதான் நிமித்த காரண பரிணாமவாதி சொல்லுவான். இப்ப நான் ஒரு பழம் சாப்பிட்றேன், அந்த பழத்தை சாப்பிட்டதும் சிவபெருமான் தான் அப்புறம் சாமி சொல்லிட்டாங்கும் போது இங்க நான் என்ற ஒரு பொருளே இல்லையே, மிச்சம் நிற்கிறது யாரு தான்ப்பா?
சாமி தான்.
சாமி மட்டும் தான் இருக்காரு. அதனால ஒரே பொருள் தான் மொத்தத்துல அப்படின்னு அவன் என்ன சொல்றான்? நிமித்த காரணத்துக்கு பரிணாமம் சொல்லி சிவபெருமான் ஒருத்தர் மட்டும் தான் இருக்கார் உலகத்துல, அவரே தான் எல்லாவுமா இருக்கார். அந்த காய் பழம் எல்லாமே அவராயிட்டாருன்னு படியாச்சு இங்க இல்லையா? இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம படிச்சுட்டோம் ஏற்கனவே சங்கற்ப நிராகரணத்துல. அது என்ன சொல்லியிருக்காருங்கிறத இன்னைக்கு எடுத்து போடுங்க. சங்கற்ப நிராகரணத்துல நிமித்த காரண பரிணாமவாதியினுடைய கொள்கை, இந்த காயாகி பழமாகி பழத்தில் என்ற ரதங்கள் நுகர்வானம் தானையாகி என்கின்ற அந்த பகுதிக்கு உமாபதி சிவாச்சாரியார் நம்முடைய மறுதலையில சங்கற்ப நிராகரணத்துல இதுக்கு என்ன அப்பர் சாமி இப்படி பாடினதுக்கு நாம் என்ன விளக்கம் சொல்லுகிறோம் என்பதை எடுத்து போடுறீங்க. நம்ம படிச்சிட்டோம் அதை, அதனால் நீங்கள் இன்னைக்கு எடுத்து போடுங்க. முக்கியமாக மெயின் குரூப்பில் போடுங்க, உங்களுக்குள்ளே டிஸ்கஷன் பண்ணாதீங்க, அது வெளில தெரியாது இல்லையா? அவர் தான் போட்டாரு அதனால் நான் ஒன்றும் போடலை அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த பகுதியை எடுத்து போட்டு நீங்கள் அதுக்கு என்ன விளக்கம் சொல்லுகிறீர்கள் என்பதை எழுதுங்க.
தாயாகி தந்தை.
ஆமா, தாயாகி தந்தையாகியவா,
இல்லையா? அது எப்படி நான்
காயாகி பழமாகி பழத்தில் ரதங்கள் நுகர்வானந்த ஆணையாகி அன்ற அந்த பகுதியை மட்டும் எடுத்து நிமித்த காரண பரிணாமவாத சைவருடைய கொள்கையில அவன் இதை சொல்லி சிவபெருமான் ஒருத்தர் தாங்கிறத விளக்கம் சொல்லியிருப்பான். உமாவிஸ்வாச்சாரியார் இதுக்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்கார், அப்பர்சாமி பாடிய கருத்துக்கு என்ன விளக்கம் சொன்னாருங்கிறத எடுத்து அனைவரும் போடணும். சரிதானே? சரி பார்ப்போம் யாரை போடுறீங்கன்னு.